ஆயிரம் கண்ணுடையாள், ஓராயிரம் முகமுடையாள், அகிலம் யாவும் காத்து நிற்கும் எங்கள் ஆதிபராசக்தி தாயே, உன்னை நாடி வந்தோம், நலம் யாவும் வேண்டி நின்றோம். முன்வினை பாவம் தீர்த்து நல்வினை யாவும் சேர்த்து காத்தருள்வாயே எங்க அகிலாண்ட நாயகியே.
அருள்மிகு ஸ்ரீ வேம்புள்ளியம்மன் திருக்கோவில், பெருங்குடி. சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த திருக்கோவிலில் மாரியம்மன் ஸ்வரூபமாக கிராம தேவதையாக அருள் பாலிக்கிறார் அன்னை ஸ்ரீ வேம்புள்ளியம்மன். எண்ணற்ற தூண்கள் பல சிற்ப கலைகளுடன் வண்ணமயமாக காட்சியளிக்கின்றது இந்த திருக்கோவில். கோவிலினுள்ளே மிக பிரம்மாண்டமாக உயரமாக காட்சியளிக்கின்றது கொடிமரம். சுற்று பிரகாரத்தில் கிராம தேவதையாக செங்கேனியம்மன், திரு காளியம்மன் மற்றும் திரு துர்க்கையம்மன் தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கின்றன. இந்த திருக்கோவிலின் தலவிருட்சமான அரச மரத்தடியில் நாகதெய்வங்கள் தனி சந்நிதி கொண்டு அருள் பாலிக்கின்றன. மற்றும் பிரகாரத்தின் வலதுபுறம் நவகிரக சந்நிதி அமைந்துள்ளது. திருக்கோயிலின் உள் பிரகாரத்தில் அருள்மிகு திரு நவசக்தி விநாயகர் தனி சந்நிதி கொண்டு அருள் பாலிக்கின்றன.
மூஷிகவாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. கணபதியே வாராய், கஜானனே பாராய், ஓம்காரா கேளாய், ஆ ஐங்கரனே அருளா.
கருவறையில் உள்ள amman சிலையின் கண்களில் ஒன்று சிதிலமடைந்தது போல் காட்சியளிக்கின்றது. புராண வரலாற்றின்படி ஒரு சமயம் ஒரு அரக்கனால் பெருங்குடி கிராமம் முழுவதும் வாந்தி பேதி நோயால் பாதிக்கப்பட்டு மக்கள் கொத்து கொத்தாக மாண்டு போனார்கள். மக்கள் அனைவரும் அன்னையை அபயமடைந்தனர். கருணையே உருவான அன்னை மக்களை இந்த இக்கட்டான சூழலில் காப்பாத்த வீரத்தை விட சமரசம் பேசுவதே மதி என்று எண்ணி மக்களை துன்புறுத்தாமல் இருப்பதற்காக தன் இரண்டு கண்களில் ஒரு கண்ணை பிடுங்கி அரக்கனுக்கு தந்து தியாகம் செய்தாள். அரக்கனும் தன் கோர தாண்டவத்தை நிறுத்தி அன்னையின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு மக்களை விட்டுவிட்டான். இந்த திருக்கோவிலில் ஆடி மாதம் பத்து நாட்கள் பிரம்மோற்சவ விழா மற்றும் நவராத்திரி விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. விஜயதசமி அன்று அம்பு போடும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. ஐந்து விதமான வாழ மரங்களை கோயில் வாசலில் கட்டி அவர்களை அரக்கர்களாக எண்ணி அம்மனின் திருக்கையால் சம்ஹாரம் செய்யப்படுகின்றது. இதுவே அம்பு போடும் நிகழ்ச்சி.
வாராளே வாராளே ஆதிசக்தி அம்மா, எம்மை காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி. தாயே வாராளே வாராளே ஆதிசக்தி, எம்மை காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி.
ஒன்பது வாரங்கள் விளக்கேற்றி அன்னைக்கு பிரதட்சிணம் செய்து வந்தால் குழந்தை பாக்கியம் கைகூடும். கண் மற்றும் வயிறு சம்பந்தமான நோய்கள் அன்னையை நாடி வந்தால் உங்களை விட்டு விலகிவிடும். அகில உலகையும் படைத்த காத்தருளும் அந்த ஜெகன் மாதாவை மனதில் நித்தம் நிறுத்திக் கொண்ட அந்த அன்னையை போற்றி வணங்குவோமாக.
எம்மை காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி. தாயே வாராளே வாராளே ஆதிசக்தி, எம்மை காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி.